இப்ப நான் வந்து எக்ஸ்போர்ட் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ நான் இன்டர்நெட்ல எல்லாம் சர்ச் பண்ணும்போது முதல்ல என் கண்ணில் படுற விஷயம் என்னன்னா no communication knowledge. Yes, of course, உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் நாலேஜ் எக்ஸ்போர்ட் சென்டருக்கு போய் படிக்கிறதுக்கு தேவையில்லை. அதை நான் நான் வந்து எஸ்ன்னு சொல்றேன். ஏன் என்ன சொல்றீங்கன்னா, இப்போ ஒரு ட்ரெயினர் வந்துட்டு உங்க முன்னாடி உட்காந்துட்டு உங்களுக்கு கிளாஸ் எடுக்கும் போது ஒரு மேனுஃபேக்சரர், சப்ளையர், அப்புறம் இபிசில மெம்பர் ஆகணும், எம்எஸ்எம்இல இருக்கு, சேம்பர் ஆஃப் காமர்ஸ், இப்படி நிறைய கதை சொல்லும் போது உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் நாலேஜ் இருந்ததுன்னா யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு அதெல்லாம் புரிஞ்சிடும். அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க நெக்ஸ்ட், என்ன இதத்தான் சொல்லி தராரேன்னு தெரிஞ்சிரும். சோ அவங்களால இந்த நாலு அஞ்சு வார்த்தைகளை தாண்டி எதையும் உங்களுக்கு கத்துக் கொடுக்க முடியாது. சோ ஒரு கம்யூனிகேஷன் நாலேஜ் உங்களோ அந்த நாலேஜோட நீங்க உள்ள போய் உக்காந்துட்டீங்க அப்படின்னா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க அவங்க எல்லாம் ஃபேக் ட்ரைனர்ஸ், அவங்க சொல்லி கொடுக்கறதெல்லாம் வந்துட்டு சாதாரண விஷயத்தான் சொல்லி தராங்க அப்படிங்கிறதுக்கு. சோ ஒரு ட்ரைனிங் சென்டர்ல போய் நீங்க லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல லாஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கம்யூனிகேஷன் நாலேஜ் தேவையில்லை.